வணக்கம். மகள் இருந்த வீடு கவிதை தொகுப்பிலிருந்து ஆதித்தாய் நீ கவிதை. எழுதியவர் ஜெயபாஸ்கரன். உன் வரலாற்றை உரைக்கவா தாயே, ஒவ்வொன்றாக நான் உரத்துச் சொல்கிறேன். கருவில் இருக்கும் காலத்திலேயே உன்னை கண்டு உள்ளம் பதறினர். பெண்ணுள் இருப்பது பெண்ணெனத் தெரிந்தால் கொல்வதே எங்கள் கொள்கை என்றனர். கள்ளிப்பாலினை கைகளில் ஏந்தி கருவறை வாசலில் காத்து கிடந்தனர். நெஞ்சாங்குழிக்குள் நெல்மணி இட்டு மூச்சை நிறுத்த முயற்சி செய்தனர். மண்ணுக்கு வருவது பெண்ணாயிருப்பின் உதட்டை பிதுக்க உறவோர் கூடினர். எல்லாம் மீறி இவ்வுலகில் நீ வலிமையின் வடிவென வந்து பிறந்தாய். உயிருக்கு அஞ்சியும் உணவை கேட்டும் அழுதாய் அழுதாய் அப்படி அழுதாய். உறவை வெறுத்தும் ஊரை நினைத்தும் அழுத உன் தாயின் அருகில் கிடந்தாய். நெஞ்சில் இறங்கிய நெல்மணியோடு கள்ளிப்பாலினை காரித் துப்பினாய். கல்விப் பாலினை கவ்விக் குடித்து கற்கத் துணிந்தாய், நிற்கத் துணிந்தாய். உண்டி சுருங்கி உணவு குறைந்தும் உழைப்பதற்குரிய உறுதிகள் கொண்டாய். பெருமைகள் யாவும் பெண்களுக்கே என உதடுகளால்தான் உரத்துக் கூவினர். இயற்கை, இறைவன் எல்லாவற்றையும் பெண்ணின் பெயரால் போற்றி வணங்கினர். என்றாலும் உன்னை எங்கும் எதிலும் இரண்டாம் நிலையில் இழுத்து நிறுத்தினர். பொட்ட புள்ளைக்கு போதும் போவென தொட்டதையெல்லாம் தட்டிக் கவிழ்த்தனர். பருவம் அடைந்த மறுநாளே உன் பாடப்புத்தகப் பையை பறித்தனர். சமைந்து விட்டதாய்ச் சடங்குகள் செய்து அன்றே உன்னை அமர வைத்தனர். ஆடல் பாடல் அறிவின் கேள்வி வீரம் எதுவும் வேண்டாம் என்றனர். பூத்தொடுத்தல் பல்லாங்குழி என விரல் நீளாத வித்தைக்கு பழக்கினர். கோலமாவினை கையில் கொடுத்து குனிந்து வளைந்து குறுகச் செய்தனர். மார்பை துணியால் மறைப்பதற்கென்றே முழங்கை இரண்டையும் மடக்கி வைத்தனர். தரையை கூட்டத் துடைப்பம் கொடுத்து இடுப்பு வளையுமா என்று கேட்டனர். பஞ்சு நெருப்பென பதறித் துடித்து எவன் கிடைத்தாலும் இணையாய்ச் சேர்த்தனர். இல்லற வாழ்வின் எல்லா பழியும் இல்லாளுக்கே என்று சுமத்தினர். நாற்றை பறித்து நடவு செய்திடச் சேற்றில் உன்னை சிக்கச் செய்தனர். களையை பறிக்க கவிழ்ந்த உன்னை கரையேறும் வரை கண்காணித்தனர். அரிவாளை விட அதிகம் வளைந்து அறுவடை செய் என ஆணைகள் இட்டனர். எண்ணிப் பார்க்கிறேன் என்னுயிர் தாயே, எத்தனை வலிகளை ஏற்றுச் சுமந்தாய். ஒவ்வொரு முறையும் உன் உரையாடலை அறத்தில் தொடங்கி அழுகையில் முடித்தாய்.
நெற்கதிர் கட்டினை நயம்பட பிரித்து நெற்சுளைகளை நீ நேர்பட வைத்தாய். கோடி முறை நீ குனிந்து நிமிர்ந்து கதிரடிப்போனின் கயிற்றுக்கு கொடுத்தாய். உரலில் இறங்கிய உலக்கையின் வேகம் உன் கோபத்தின் ஒளிவடிவானது. அம்மியில் அரைத்த அத்தனை உணவும் உன் கண்ணீரின் உருவாய்த் திரண்டது. பகலின் வெயிலில் பொசுங்கிக் கருகி இரவின் அடுப்பிலும் எரிந்து தளர்ந்தாய். வேகிற சோற்றுக்கு விறகினைத் தள்ளி வேகா விறகென வெளியே கிடந்தாய். ஊதாங்குழலில் ஊதி ஊதியே நெஞ்சின் காற்றை நெருப்பில் கலந்தாய். இரு துளை கொண்ட இரும்புக் குழலதில் ஏக்கப் பாடலை இசைத்து அழுதாய். எத்தனை எத்தனை இன்னல் உனக்கு, எழவே விடாத இழிவுக் கணக்கு. எத்தனை எத்தனை கனவுகள் உனக்கு, கைகொட்டிச் சிரித்தது ஆணவச் செருக்கு. அறிவை பழித்து அப்புறப்படுத்தி அழகென்றே உன்னை ஆராதித்தனர். பேரங்கள் பேசிப் பெண்களை ஏற்கும் இழிவுகளைத்தான் இல்லறம் என்றனர். கண்ணில் படாத கயிறுகள் கொண்டு கைகளைச் சுற்றி கால்களைக் கட்டினர். வண்டியை நீயே விரும்பி இழுக்க நுகத்தடி கட்டையில் நுட்பங்கள் செய்தனர். பெண்ணுக்கு பகை பெண்ணே என்று பெண்களுக்குள்ளே போரை மூட்டினர். ஆணுக்குப் பகை ஆண்கள் இல்லையா? இந்த கேள்வியை ஏனோ மறந்தனர். உனக்கு ஒதுக்கிய ஒவ்வொரு வேலையும் குனிந்தே செய்கிற கோணத்திலானது. குனிந்தே உழைத்து கூனல் விழுந்து நீ நிமிர முடியாத நிலை உண்டானது. ஆடக் கிடைத்த ஆட்டங்கள் கூட அமர்ந்தே ஆடிடும் ஆட்டங்களாயின. தாண்டி ஆடிடும் பாண்டி ஆட்டமும் ஒற்றை காலையே உனக்கு கொடுத்தது. பண்டிகை நாளிலும் பாடலை பாடி குனிந்து குனிந்தே கும்மி அடித்தாய். உள்ள குமுறலை ஒப்பாரியாக்கி அமர்ந்து கொண்டுதான் அழுது வெடித்தாய். ஆளுமை செய்த ஆதித்தாய் நீ அணு அணுவாக அடங்கி நடந்தாய். ஆயிரங்காலமாய் அப்படித்தானென புண்படுவதையே பண்பென மொழிந்தாய். ஆயினும் தாயே, அணுவளவும் உன் அறச்சீற்றங்கள் அடங்கவே இல்லை. கோடி ஆண்டுகள் மூடிக் கிடப்பினும் எரிமலை நெருப்பு நீர்ப்பது இல்லை. நெருப்பு பை போல் கருப்பை கொண்ட நீ கனவுகளைத்தான் கருவாய் தரித்தாய். கருவை தரித்து தாய்மை ஏகினாய். கனவைச் சுமந்து குழந்தையாக்கினாய். சூள் கொண்ட கருவுக்குச் சூளுரைகளையே உணவென ஊட்டி உயிரினை வளர்த்தாய். ஊருக்குத்தான் நீ கருவினை வளர்த்தாய். உனது கனவைத்தான் உலகிற்களித்தாய். அன்பு தாயே, அறிவின் தெளிவே, 1000 ஆண்டுகள் அடங்கி கிடந்து அடிவயிற்றில் நீ அன்று பதுக்கிய பெருநெருப்பெல்லாம் பெண்களாய் பிறந்தன. மண்ணில் விழுந்த மறுநொடியே அவை முழங்கை உயர்த்தி முழங்கப் பழகின.
உனது அறங்களை உள்ளத்தில் ஏந்தி உறவையும் உலகையும் உற்றுப் பார்த்தன. உனது ஆற்றலை உலைகளில் வடித்து காணடா காணெனக் கைகளில் ஏந்தின. உனது கனவினைக் கவிதைகளாக்கி கேளடா கேளெனக் கர்ஜனை செய்தன. உனது பாடலை உரத்துப் பாடி உன் வரலாற்றை உலகிற்குரைத்தன. பூத்தொடுக்க பழகிய விரல்களை போர் தொடுக்க பழக்கிக் கொண்டன. குனிந்து போட்ட கோலத்தையெல்லாம் தோளை உயர்த்தி தாளில் வரைந்தன. ஒற்றை காலில் ஆடிய ஆட்டம் உலகே மிரளும் ஓட்டங்களாயின. வழியை மறித்த வினாக்குறிகளை வியப்புக் குறிகளாய் வடித்து நிமிர்த்தின. வீரக்கலைகள் விளையாட்டுகளில் பெண்ணின் வலிமை பெருமைகள் சேர்த்தன. கொலுசுச் சத்தம் கடுகிக் குறைந்து சலங்கை ஒலிகள் சங்கீதமாயின. மார்பினை மறைக்க மடங்கிய கைகள் மானுட மாண்புக்கு மலர்களை நீட்டின. இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் எல்லாம் தகர்த்து எங்கும் நீண்டன. 6 கஜத்துக்கு அவசியமின்றி ஆடவும் ஓடவும் ஆடைகள் தோன்றின. கற்றுத் தேர்ந்து கற்பிக்கும் பெண்களின் எண்ணிக்கை பெருகி எழுச்சி விளைந்தது. பெற்றெடுத்தோரை பேணிக் காப்பவர் பெண்கள் என்கிற பேருண்மை புரிந்தது. எட்டு திக்கிலும் இடி இடிப்பது போல் பெண்ணின் கேள்வி விண்ணை பிளந்தது. குடமும் கூடையும் குடிகொண்ட இடுப்பில் கைத்துப்பாக்கிகள் கவனம் ஈர்த்தன. இடுப்பு நிமிர்ந்த உடுப்பு மிடுக்கில் படையணிப் பெண்கள் பரவசப்படுத்தினர். 10 விரல்களால் படபட படவென கணிப்பொறி பெண்கள் கானம் இசைத்தனர். துரத்தப்படுகையில் ஓடிய பெண்கள் துரத்தி கொண்டும் ஓடத் தொடங்கினர். அறிவீனர்களின் ஆதிக்கத் திமிரை அறிவு பெண்கள் அடித்து தகர்த்தனர். சிலம்பாட்டங்களில் சீற்றம் காட்டிய இளமை பெண்கள் எங்கும் நிறைந்தனர். குலவையிடுகிற குலத்தில் பிறந்தவர் முழக்கமிடுகிற மானுடராயினர். அஞ்சியும் கெஞ்சியும் அபிநயம் நிகழ்த்திய மென்மை நடன மேடைகள் தன்னில். காலில் சலங்கை கையில் பறையுடன் போர் இசை எழுப்பும் பெண்கள் திரண்டனர். பெண்ணின விடுதலை பாடல் ஒலிக்கும், எஞ்சியிருக்கிற இழிவை ஒழிக்கும். மார்ச் 8 மகளிர் நாள் சிறப்பு கவிதை. இனிய உதயம் இலக்கியத் திங்களிதழ், மார்ச் 2024.